Hi friends, திருநெல்வேலி ஸ்பெஷல் பழைய சாதம் தாளிப்பு. இது வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு சைடிஷ்டாக வந்து ஊறுகாய், அதுக்கப்புறம் தக்காளி தொக்கு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, என்ன வச்சுனாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். திருநெல்வேலி ஸ்பெஷல் பழைய சாதம் தாளிப்புக்கு தேவையான பொருட்கள்: எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், தேவையான அளவு பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நான் ஒரு 5 காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை ஒரு குத்து, சின்ன வெங்காயம் தோல் உரித்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. பழைய சாதத்தை தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க. வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த எண்ணெய்னாலும் சேர்க்கலாங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பழைய சாதத்துக்கு மெயினே இந்த பெருங்காயத்தூள் தான். இந்த பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம அதை பழைய சாதம் தாளித்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 காய்ந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பழைய சாதத்தை சேர்த்துக்கோங்க. நான் வந்து 4 பேருக்கு தேவையான பழைய சாதம் தாளிக்கேன். உங்களுக்கு வந்து பழைய சாதம் அப்படி கம்மியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துனாலும் தாளிச்சிக்கோங்க. அப்படின்னா நிறைய இருந்தாலுமே நிறைய சேர்த்துக்கோங்க. நம்மளோட விருப்பம் தாங்க. ஆனால் அந்த பழைய சாதம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடல் சூட்டை தணிக்கும், அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்திக்கு நல்லது, உடல் பருமனை குறைக்கும். பழைய சாதம் ஏற்கனவே ரொம்ப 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 உடம்புக்கு நல்லதுன்னு சாப்பாடை சுட சுட சாப்பாட்டை விட இந்த பழைய சாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நாங்கள் வந்து எங்கள் ஊரில் அடிக்கடி சாப்பாடு அப்படி மீதமாயிட்டுனா நாங்கள் இந்த மாதிரி தாங்க சாப்பாடை வந்து சுட வச்சு நல்லா தாளித்து சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஆனால் சாப்பிட்றதுக்கு.
நல்லா கிண்டி விடணுங்க. எந்த அளவுக்கு நம்ம எண்ணெயில் நல்லா கிண்டி விடுதோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு வந்து நல்லா ஆவி பறக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கிண்டி விடணும். தேவையான அளவு பொடி உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா சாப்பிடும்போது வந்து கடிப்படும், அந்த அளவுக்கு கரையாது. பொடி உப்பு சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. எங்கள் வீட்டில் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த மாதிரி தாங்க சாப்பாடு மீதம் இருந்தால் இப்படி தான் நாங்கள் பழைய சாதத்தை வந்து நல்லா தாளித்து சாப்பிடுவோம். எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் எங்கள் ஆச்சி, இப்போதைக்கு நான் அப்புறம் என்னோடய பொண்ணு, எல்லாருமே இந்த மாதிரி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கட்டாயம் பழைய சாதம் மிஞ்சி அதிகமாயிட்டுனா இந்த மாதிரி தாளித்து சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா அந்த கருவேப்பிலை அப்புறம் அந்த காய்ந்த மிளகாய் எல்லாம் சேர்த்த உடனே நல்லா மணமாக இருக்கும். அந்த பெருங்காயத்தூள் வேறு சேர்த்துருக்கோம், சொல்லவே வேண்டாம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி ஸ்பெஷல் பழைய சாதம் தாளித்தது சூப்பராக ரெடி ஆயிட்டு. நல்லா அதுவும் ஆவி பறக்க இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி வந்ததுன்னு கட்டாயம் சொல்லுங்கள்.
டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. நாங்கள் வந்து காலையிலே சாப்பாடு அதிகமாக இருந்ததுனால காலையிலே சிக்கன் குழம்பு வச்சுருந்தோம். அதை தான் இப்போ ஊற்றி சாப்பிட போகிறேன். இந்த சாப்பாட்டில் நல்லா அந்த பழைய சாதத்தில் நல்லா அந்த சிக்கன் குழம்பு நல்லா ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அப்படி சாப்பிடும்போது அப்படியே தேனாமிர்தத்தை சாப்பிட மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் குழம்புக்கு சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் இந்த பழைய சாதம் தாளிப்பு. அந்த சிக்கன் இந்த துண்டை எடுத்து சாப்பிடும்போது அடடா சொல்லதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செல்வி விஸ்வா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹைப் கட்டாயம் கொடுங்க. Thank you, bye.